வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மோட்டார் தொழிலாளர் நல அறக்கட்டளை கண்டெய்னர் லாரி வெண் பழுது பார்க்கும் கூலி தொழிலாளர்கள் அறக்கட்டளை தலைவர் கண்ணன் பிறந்தநாளை சிறப்பிக்கும் வகையில் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கும் விழா. இந்நிகழ்வில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிருக்கும் இன்புற்று வாழ்க பசிப்பினி போக்குவது பரம புண்ணியம். சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பில் சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தாயுடன் ஆகிய தியாகராஜ் சுவாமிகள் திருக்கோயில் முன்பாக சிறப்பு அன்னதானம் 20/6/2025 வெள்ளிக்கிழமை பகல் 12 மணி அளவில் நடைபெற்றது. சுமார் 700க்கும் மேற்பட்டவர்கள் பசியாற்றி சென்றனர். நெய், முந்திரி, கேசரி, வெஜிடபிள் புலாவ், தயிர் சாதம், குருமா, கற்பூர வாழைப்பழம் ஆகியவை பரிமாறப்பட்டது. இன்றைய ஓய்வூதியதாரர்கள் MFL ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தயவு ஜி. குமார், கியூபா குமார், சிவகணேசன், சசிகுமார் குடும்பத்தினர் மற்றும் தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சார்பதிவாளர் ஓய்வு பெற்ற என். கணேசன் ஐயா குடும்பத்தினர் மற்றும் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை பொருளாளர் இன்ஜினியர் VM Nandagopal ஐயா, என். ஜெய் நந்தன் ஐயா குடும்பத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடு சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை இறையருள் கே. கணேசன் ஐயா தலைவர், தயவு தாக்கே ஜெகதீசன் ஐயா செயலாளர், தயவு இன்ஜினியர் VM Nandagopal ஐயா துணைத் தலைவர், என். தீர்த்தானந்தம் ஐயா ஒருங்கிணைப்பாளர். ரா. அரச ஒளி பிரம்மச்சாரி மணியம் பெரிய கருப்பன் ஐயா, கூடுவாஞ்சேரி ஸ்ரீ முருகன் ஐயா, தயவு செய்து தீனந்தாஸ் ஐயா, ரஜினி ரவி ஐயா, சிங்கமுத்து முருகன் ஐயா, ஸ்ரீ லதா ஜெயராமன், இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற முனியாண்டி ஐயா, ACL Srinivasan ஐயா, கோபி ஐயா, கண்ணன் ஐயா மற்றும் அன்பர்கள் கலந்து கொண்டு செய்து அன்னதானத்தை சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக ஒருங்கிணைத்த சென்னை மாவட்ட சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் தலைவர் சென்னேரி தண்டபாணி ஐயா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
தயவு திருச்சிற்றம்பலம் புஷ்பா மளிகை புஷ்பா ஹோட்டல் உரிமையாளர் இளையவர் எம். ராஜா அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். மேலும் சத்தியமூர்த்தி நகரில் நடைபெற்ற நிகழ்வில் தையல் இயந்திரம் உடன் ஊனமுற்றோர் சைக்கிள், பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகப்பை, பெண்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. மோட்டார் வாகன பழுது பார்க்கும் நலசங்க உறுப்பினர்கள், நமது கோட்டை பத்திரிகை நண்பர்கள் பிறந்த நாள் நாயகனுக்கு கேக் வெட்டி சந்தன மாலை அணிவித்து நிகழ்ச்சியை மென்மேலும் சிறப்பித்தனர்.
புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா, புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகா இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே, இனி ஏதும் எனக்கில்லை ஒரு வார்த்தையே, உன்னை பாடத் தவிக்கும் அகராதியே தோழா, உன்னை பாடத் தவிக்கும் மகராதியே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாள் அல்லவா. காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே. கண்ணா உன் கனி உடல் அணைப்பதற்கே கடவுள் தந்தான் கரம் எனக்கே. காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே. கண்ணா உன் கனி உடல் அணைப்பதற்கே கடவுள் தந்தான் கரம் எனக்கே. உன்னிழில் மார்பில் உறவாட ஆட வரமாக வந்ததிந்த வாழ்க்கை தோழா, வரமாக வந்ததிந்தன் வாழ்க்கை. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாள் அல்லவா. நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகா இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா இன்றும். புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா? நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகா இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் முந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா? என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. என்னோடு இணைந்திடும் பேரொளியே, என்னையே தேடிடும் பேரழகே, எனக்குள் ஒலிக்கின்ற பேரிசையே, என்னுயிர் சாராம்ச சிநேகிதனே. இனி ஏதும் எனக்கில்லை ஒரு வார்த்தையே, உன்னை பாடத் தவிக்கும் அகராதியே தோழா, உன்னை பாடத் தவிக்கும் மகராதியே. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா? காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே. கண்ணா உன் கனி உடல் அணைப்பதற்கே கடவுள் தந்தான் கரம் எனக்கே. காலையில் எழுந்துன்னை காண்பதற்கே கண்கள் தந்தது இறை எனக்கே. கண்ணா கனிவுடல் அணைப்பதற்கே கடவுள் தந்தான் கரம் எனக்கே. உன்னிழில் மார்பில் உறவாட ஆட வரமாக வந்ததிந்த வாழ்க்கை தோழா, வரமாக வந்ததிந்தன் வாழ்க்கை. புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. நறுமலர் வாழ்த்துக்கள், நலம் பெற வாழ்த்துக்கள், அழகா இந்நாளில் தரவா. நிறைவான நிமிடங்கள், சுப நாட்கள், மாதங்கள், ஆண்டுகள் யாவும் நீடூழி நலமோடு வாழ்க நீ என்றென்றும். ஒளி வீசட்டும் உந்தன் வாழ்வினிலே. புண்ணிய தினமல்லவா இன்றும். புண்ணிய தினமல்லவா இன்றுன் பிறந்த நாளல்லவா. புண்ணிய தினமல்ல.